எடப்பாடி திமுக இந்த தேர்தலில் பல தோல்வி அடைய வேண்டும் உண்மையான அம்மாவின் கட்சி புரட்சித் தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற தேர்தலுக்கு பிறகு உருவாக்குவதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அவர் தான் இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத தரம் தாழ்ந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் இன்னொரு கட்சி கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதற்காக தனது கட்சி தொண்டர்கள் கையிலே மற்றொரு கட்சியின் கொடியை கொடுத்து எல்லோரையும் ஏமாற்ற பார்க்கிறார் என்ன இன்றைக்கு விஜய் அவர்கள் சினிமாவில உச்ச நட்சத்திரமாக அவர்கள் தொழிலத்துக் கொண்டிருந்த பொழுது சோபித்துக் கொண்டிருந்த பொழுது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா பழனிசாமிய முதலமைச்சராக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருப்பாரா அவருடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா விஜய் தலைமையில் பழனிசாமி புரட்சி தலைவரா இல்ல அம்மாவா முறைகேடு ஊழல் டெண்டர் முறைகேடு முதல் அனைத்து முறைகேடுகள் நடந்து இன்றைக்கு வழக்குகளை கொண்டு அவர்கள் தவிர்ப்பது தெரியும் எந்த முதல்வர் மேலும் இல்லாமல் தமிழ்நாட்டில் கொலை முயற்சியில கூட ஒரு கொலைக்கு கூட கொள்ளைக்கு கூட அது அம்மா விரும்பி வசித்த கொடநாட்டிலே கொலை கொள்ளைக்கு யார் மேல் சந்தேக இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் அந்த பழனிசாமி வந்து முதல்வராக விஜய் சினிமாவெல்லாம் விட்டு வந்து இன்னைக்கு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரா இன்னைக்கு கடூர்ல நடந்த கொடுமையான அந்த பேர சம்பவத்துல தமிழ்நாடே சோகத்தில் ஆழ்ந்திருக்கு உறவினர்கள நண்பர்களை சொந்தங்களை குறிப்பாக தொண்டர்களும் நிர்வாகிகளும் தலைவர் விஜய் உட்பட மிகுந்த சோகத்தில் இப்படி ஒரு விபத்து நடந்துவிட்டது என்று அவர்கள் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் இலவு விழுந்த நேரத்தில் இவர் போய் அவர்களை நரித்தனமாக குள்ள நரித்திரமாக அவர்களை கூட்டணிக்கு விதமாக செயல்படுவது துரோகத்தில் எப்பேற்பட்ட வகையை சேர்ந்தது தாமே இவர் இவர் வச்சு பிடிக்க அப்பட்டமாக ஊடகங்கள்ல வெளிவந்தது நாங்க சொல்லல இன்னொன்னு உண்மை தெரியுது எடப்பாடி பழனிசாமி நாலு மேலையும் வண்ணமாக அவர் தலைமையில் கட்சி அதனால அதனாலதான் அவர் வந்து விஜய் முதல்வராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னணி செல்வதற்கான முயற்சியில இன்றைக்கு இறங்கி விட்டார் என்பதுதான் உண்மை அதுதானே கூட்டணிக்கு வரணும்னு அவரு அங்க தெரியுது பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் யாரு இவங்க கட்சி தொண்டர் அத கூட சரியா தெரிய செய்ய பாருங்க இவங்க கட்சியோட டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு தாவக்கடியை இவங்க தொண்டர் கையில கொடுத்துட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டார்கள் என்று யாரை ஏமாற்றுகிறார் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் இருங்க நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் நான் பயிர் சொன்னா உங்களுக்கு கேள்வியா இருக்காது இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதுக்கு முன் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த பிஜேபிக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜக பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அவர்கள் எல்லாம் இந்தியா முழுவதும் போராடி கொண்டிருக்கிற போது அவர்களால் பல பலன்களை அடைந்த கட்சியை காப்பாற்றிக் கொண்ட வளனி சாமி அவர் வாயிலே சொல்றாரு நன்றியோட இருப்பேன் நன்றின்னா கிலோ எவ்வளவுன்னு கேட்குற பள்ளிச்சாமி அவர்களுக்கு நன்றியாக இருப்பேன் என்றிருக்கிற கதை விடுகிற பள்ளிச்சாமி ஒரு வேளை விஜய் இவரோட கூட்டணி வந்தால் பாஜக கூட்டணி எழுதிப்பாரா மெரிபா ப ப நீ சோடா ஹாய் ட்ரெஸ் மேரி